அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தற்போதைய காலப்பகுதியிலே பல நாடுகளிலும் அரசியல் மாற்றங்கள் பற்றி பேசப்படுகின்றன. எந்த கட்சி எமது நாட்டு மக்களை ஆள வேண்டும், எத்தகைய தலைவர்கள் எங்களுடைய அரசியல் தலைவர்களாக வேண்டும், இப்படிப்பட்ட கேள்விக்குறிகளோடு மக்கள் ஜனநாயகத்தை விரும்புகின்றார்கள், சர்வதிகாரத்தையும் சர்வதிகார போக்கையும் வெறுக்கின்றார்கள். ஏனென்றால் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற பொழுதுதான் ஆட்சியாளர்கள் மக்களுடைய தேவைகளை அவர்கள் நிறைவேற்ற முடியும். இந்த மக்கள் தங்களை ஆளுவதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் என்று சிந்திக்கின்றார்கள். முன்னைய காலங்களிலும் பார்க்க தற்காலத்து மக்கள் கூடுதலான அரசியல் அறிவு கொண்டவர்களாகவும் அரசியலிலே ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இந்த அரசியல் தலைவர்களை கூட கேள்வி கேட்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவர்களாகவும் திகழ்கின்றார்கள். ஏனென்றால் மக்களினுடைய வளர்ச்சியும் அவர்களுடைய பாதுகாப்பும் அவர்களுடைய உரிமைகளை மதிக்கின்ற தன்மையும் எல்லாம் அரசியல் தலைவர்களில் தான் இருக்கின்றது. ஒரு நாட்டை குட்டிச்சுவராக்குவதும் ஒரு நாட்டை முன்னேற்றமாக்குவதும் இந்த அரசியல் தலைவர்களுடைய கரங்களில் தான் இருக்கின்றது. அதனால் தான் மக்களுடைய அனுசரையோடு அவர்களுடைய ஒத்துழைப்போடு ஆட்சி இருப்பவர்கள் ஆட்சி செய்தால் நிச்சயமாக பல நன்மைகளை எல்லா மக்களும் அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். ஆனால் நாங்கள் பார்க்கின்றோம், இவர்கள் தலைவர்களாக வருகின்ற வேளையிலே அவர்கள் தம்முடைய தகமையை மிகப்படுத்தி அல்லது மக்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று உறுதிமொழி கூறுகின்ற மனிதர்களாகவே அவர்கள் விளங்குகின்றார்கள். மனிதர்களை, அதாவது மக்களை அவர்கள் சென்று அவர்களிடம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லி, ஏனென்றால் நான் உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பேன் என்று சொல்லி அவர்கள் எதிர்நோக்குகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தங்களுக்கு முடிவு தீர்வு இருக்கின்றது என்று சொல்லுவது போல அவர்கள் தோன்றுகின்றார்கள்.
அவர்கள் மக்களுக்கு பல உறுதிமொழிகளை சொல்லுகின்றார்கள். ஆனால் காலப்போக்கிலே அவர்கள் அவற்றை நிறைவேற்ற முடியாமல் அவர்கள் குறுக்கு வழிகளையும் ஊழல்களையும் சர்வதிகார போக்கின் வழியாக அவர்கள் மக்களுடைய எதிர்பார்ப்பை அவர்கள் சாகடிக்கின்றார்கள். பல ஆட்சியாளர்கள் அந்த நாட்டினுடைய சமூகத்தினுடைய அமைதியை குலைத்து விடுகின்றார்கள். பல ஆட்சியாளர்கள் அவர்களுடைய மக்களுடைய பொருளாதார சமூக வளர்ச்சியை அவர்கள் குட்டிச்சுவராக்கி விடுகின்றார்கள். பல ஆட்சியாளர்கள் தமக்கும் தம்மை சார்ந்தவர்களுக்கும் என்று தங்களுடைய குடும்பத்தினர்களுக்கென்றும் தங்களுடைய அந்த உறவினர்கள் என்ற ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே தங்களுடைய எல்லா விதமான சலுகைகளையும் அவர்கள் அங்கு சேர்த்து கொள்ளுகின்றார்கள். இப்படி பாரபட்சமாக அநீதியான முறையிலே அல்லது மக்களை அன்பு செய்யாதவர்களாக, பொறுப்பற்றவர்களாக எதையுமே செய்து நாங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இந்த தலைவர்கள் செயல்படுவது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். கிறிஸ்தவ நோக்கிலே நாங்கள் தலைவர்கள் யார் என்று நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது இயேசு தம்மை ஒரு தலைவராக முன்வைக்கின்றார். அவர் ஒரு போதகராக, குருவாக இருக்கின்றார். அதனாலே அவருக்கு பின்னாலே செல்லுகின்ற அவருடைய சீடர்களாக மக்களை அவர் அழைக்கின்றார். அதன் வழியாக படிப்படியாக இந்த சமூகம் ஒரு புதிய சமூகத்தை, ஒரு புதிய யுகத்தை ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி மனிதர்களுடைய இந்த பலவீனங்களை கடந்து இறைவன் எங்களுடைய ஒரு அருமையான ஒரு அரசராக இருக்கின்றார். அவர் உங்களை பாதுகாக்கின்றார். அவர் உங்களுடைய கண்ணீரை எல்லாம் துடைப்பார். அவர் எப்பொழுதும் கருணை கொண்டவர். அவர் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுகின்றவர். அவர் இந்த உலகத்திலே ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி எல்லாரையும் தங்களுடைய மக்களாக கொள்ளுகின்ற ஒரு கடவுள் என்ற அந்த உயர்வான கருத்தை, செய்தியை முன்வைக்கின்றார். அதனால் இயேசு தம்முடைய இந்த தலைமத்துவத்திற்கு அவர்களுடைய வாழ்ந்த சூழலிலே அழகான ஒரு உபமானத்தை முன்வைக்கின்றார். இயேசு வாழ்ந்த சமூகத்திலே அதிகமானவர்கள் அவர்கள் தோட்டத்திலே பயிரிடுகின்றவர்களாகவும் அவர்கள் செம்மறி ஆடுகளை மேய்க்கின்றவர்களாக, இந்த மிருகங்களை அவர் செம்மறி ஆடுகளை வழிநடத்தி அவற்றை பராமரித்து அவற்றை தன்னுடைய அன்புக்குரியதாக வழிநடத்துகின்ற ஒரு ஆயராக தன்னை முன்னுரிமைப்படுத்துகின்றார்.
இயேசுவினுடைய பிறப்புக்கு முன்னதாக இருந்த இஸ்ராயல் மக்களும் கடவுளை தம்முடைய ஆயர் என்று அவர்கள் அனுபவிப்பதற்கு, அறிந்து கொள்வதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு இறைவாக்கினர்கள் தங்களுடைய போதனைகளினாலே வழி சமைத்து கொடுத்திருந்தார்கள். ஒரு ஆயனுக்கும் மந்தைக்கும் இடையிலே இருக்கின்ற உறவு ஒரு அருமையான உறவு ஆகும். இந்த ஆயன் என்ன செய்கின்றான் என்றால், தன்னுடைய மந்தையிலே இருக்கின்ற ஒவ்வொரு ஆட்டையும் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய அளவிற்கு ஆடுகளை அறிந்திருந்தான். இந்த ஆடுகளுக்கு உணவளிப்பதற்காக பசுமையான புல்வெளிகளுக்கு அவற்றை வழிநடத்தி செல்வான். இந்த ஆடுகள் பருக வேண்டும் என்பதற்காக வெறும் காட்டாறாக பாய்ந்து கொண்டிருக்கின்ற ஆற்றிற்கு சென்று அவற்றை அழைத்துச் செல்லாமல் நீர் அருவிகளுக்கு அழைத்துச் சென்று அவற்றிலே ஆபத்தில்லை, அவற்றிலே தூய்மை இருக்கின்றது, கனிவு இருக்கின்றது என்ற அந்த உணர்வோடு இந்த ஆடுகளுக்கு அதனுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு வழி சமைப்பான். இந்த ஆடுகளுக்கு எதிரிகளாக இருக்கின்ற ஓநாய்கள் போன்ற பல விதமான மிருகங்களிலே இருந்து பாதுகாப்பு கொடுப்பதற்காக அவன் இந்த ஆடுகளுக்கு முன்னே செல்கின்றான். இந்த ஆடுகளினுடைய ஆபத்துக்களை அவர் முதல் சந்திக்கின்றான். அவன் கொண்டு செல்லுகின்ற அந்த கோலின் வழியாக இந்த ஆடுகள் நிலத்தை பார்த்து கொண்டு ஆயனுடைய குரலுக்கு மட்டும் செவி சாய்க்கக்கூடிய இந்த ஆடுகள் அவை தொலைந்து போகக்கூடாது என்று அவற்றை மீண்டும் மீண்டும் இந்த மந்தைக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கின்றார். இப்படி இந்த ஆயனுக்கும் மந்தைக்கும் இடையிலே இருக்கின்ற அருமையான உறவு நிலைகளை இயேசு தன்னகத்தே கொண்டு இந்த மந்தை ஆடுகள் உயிர் பெற வேண்டும், அவை நிறைவாக வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக நான் என்னுடைய உயிரை கூட கொடுக்கின்றேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு சாதாரணமான ஒரு ஆயனை அல்லது களவாடுகின்ற அல்லது அதை அழிக்கின்ற ஒரு ஆயனை ஆயனைப் போல இல்லாமல் நல்ல ஆயன் என்று சொல்லி தனக்கு அவர் வரைவிலக்கணம் கொடுக்கின்றார். ஆகையினாலே இந்த அரசியல் தலைவர்களோ, அமைப்புகளிலே இருக்கின்ற தலைவர்களோ, சமூகத்திலே இருக்கின்ற தலைவர்களோ, திரு அவையிலே இருக்கின்ற தலைவர்களோ, அல்லது வெவ்வேறு விதமான நிலைகளிலே அமைப்புகளிலே இருக்கின்ற பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தலைவர்களோ, இந்த இயேசு நம்மை முன்னுரிமைப்படுத்தி நானே நல்ல ஆயன் என்று சொல்லி தன்னுடைய ஆயனுக்குரிய பண்புகளை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று அழைக்கின்றார்.
இந்த இயேசுவினுடைய ஆயருக்குரிய பண்பிலே அவர் மக்களை பார்த்து போதித்து அவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை, அவர்களுடைய அங்கலாய்ப்புகளை, அவர்களுடைய பாவ நிலையிலே இருக்கின்ற குற்ற உணர்வுகளிலே இருந்தெல்லாம் விடுதலை கொடுக்கின்ற நல்லாயனாக இருக்கின்றவர். நற்செய்தியிலே அழகாக கொடுக்கப்படுகின்றது. மக்களை பார்த்து ஆயனில்லாத மந்தைகளாக இவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லி அவர் கவலைப்படுகின்றார், அக்கறைப்படுகின்றார், அவர்கள் மீது பரிவு கொள்கின்றார். ஆகையினாலே தலைவராக வருகின்றவர் தன்னை வளர்த்து கொள்வதற்காக, தன்னுடைய பெயரை விளம்பரம் செய்வதற்காக, தன்னுடைய சொத்துக்களை சுகங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, மக்களை தன்னுடைய மந்தைகளாக, அதாவது மக்களை அவர்கள் உண்மையாகவே அன்பு செய்து அவர்கள் மீது கருணை கொள்ளுகின்றவராக, அவர்களுடைய வளர்ச்சியிலே தான் தன்னுடைய வாழ்க்கையை முற்று முழுதாக அர்ப்பணிக்கக்கூடிய தியாக சிந்தை படைத்த தலைவர்கள் எங்கள் மத்தியிலே உருவாக வேண்டும். இந்த இயேசு கூறுகின்றார், மக்களை வழிநடத்தக்கூடிய நல்ல ஆயனை இறைவன் தந்தையாகிய கடவுள் தர வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு சூழலுக்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஏற்ற நல்ல தலைவர்களை தருவதற்கு இறைவனிடம் நீங்கள் மன்றாடுங்கள் என்று சொல்லி கொடுக்கின்றார். அதனாலே நாங்கள் இந்த தலைவர்களை தெரிவு செய்கின்ற இந்த பலவிதமான பரபரப்பான உணர்ச்சி வசப்படுகின்ற காலநிலை இந்த சூழல்களிலே நாங்கள் இறைவனிடமும் மன்றாடுவோம். எங்களுக்கு எங்களை வழிநடத்துகின்ற தலைவர்கள் எல்லாம், நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு விதத்திலே தலைவர்களாக இருக்கலாம். நாங்கள் வாழுகின்ற எங்களுடைய குடும்பத்திலே தலைவர்களாக இருக்கலாம். நானே எனக்கு தலைவராக இருக்கலாம். ஆகையினாலே இந்த நல்ல ஆயன் என்கின்ற அந்த பண்பை ஒவ்வொரு தலைவரும் அவர்களுடைய பொறுப்புக்கேற்ப அவர்கள் அந்த ஆயனுக்குரிய பண்புகளை தம்முடைய ஆளுமையிலே தரித்து அதிலே வளர்ச்சி கண்டு அவர்கள் இறைவனுடைய அருளால் நிரப்பப்பட்டவர்களாக. கடவுள் இஸ்ராயல் மக்கள் மத்தியிலே தலைவர்களை ஏற்படுத்துகின்ற பொழுது அவர்களுடைய தலை மீது எண்ணெயை பூசி வார்த்து அவர்களை அபிஷேகம் செய்கின்றார், தன்னுடைய அருளால் நிரப்புகின்றார். அதனாலே இந்த தலைவர்களாக இருக்கின்றவர்கள், இருக்க வேண்டியவர்கள், இருக்க விரும்புகின்றவர்களுடைய தலைகள் மீது ஆண்டவர் தம்முடைய அருளை பொழிந்து தூய ஆவியானவருடைய கொடைகளால் அவர்களை நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் எந்த சமயத்தை சேர்ந்தாலும் நாங்கள் மன்றாடுவோம். கடவுள் அவர்களுக்கு கருணை காட்ட வேண்டும் என்றும் அவர்கள் வழியாக மக்களுக்கும் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அனைத்து மனிதர்கள், அதாவது ஒவ்வொரு நிலைகளிலே இருக்கின்ற குழந்தைகளோ, வளர்ந்தவர்களோ, படித்தவர்களோ, படிக்காதவர்களோ அல்லது முதியவர்களோ, எல்லோருக்கும் ஆன தலைவர்கள் அவ்வப்பொழுது இறைவனால் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் அருள் வேண்டுவதும் எங்களுடைய கடமையாகும். நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.